வணக்கம். அதிமுக திமுகவிற்கு சவால் விடும் தவெக. தமிழக வெற்றிக் கழகத்தை நிறுவியுள்ளார் நடிகர் விஜய் அவர்கள். அவர் முதல் மாநாட்டையும் விக்கிரவாண்டியில் சிறப்பாக நடத்தி முடித்துள்ளார். இந்த முதல் மாநாட்டிற்கு பெருத்த ஆதரவு அவருக்கு கிடைத்துள்ளது. தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு 1 கோடி தொண்டர்கள் உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தனது தலைமையில்தான் கூட்டணி என அறிவித்துவிட்டது. விஜய் அவர்கள் தனது இறுதி படமான தளபதி 69 என்ற படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பை முடித்துவிட்டு கிறிஸ்துமஸ் மற்றும் நியூ இயர் ஓய்வில் இருந்து வருகிறார். இதன் பின்பு ஜனவரி 2ஆம் வாரத்தில் இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு தொடங்குகிறது. சுமார் 45 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும் என கூறப்படுகிறது. அது முடித்த பின்பு விஜய் அவர்கள் முழு நேர அரசியலில் ஈடுபட உள்ளதாகவும் அதன் பின்பு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகிறது. விஜய் அவர்கள் அதிமுக திமுக என்ற வலிமையான இரு கட்சிகளை எதிர்கொள்வதற்காக தங்கள் கட்சிக்கு ஒரு ஆலோசகரை நியமித்துள்ளதாக கூறப்படுகிறது. குறிப்பாக விஜய் அவர்கள் தனது முதல் மாநாட்டில் 45 நிமிடம் உரையாற்றினார். இந்த உரை சிறப்பானதாக பார்க்கப்படுகிறது. அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. இந்த உரையை தயாரித்து கொடுத்தவரே ஜான் ஆரோக்கியசாமி என கூறப்படுகிறது. இவர்தான் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் மாஸ்டர் மைண்டாக இருந்து வருகிறார். அதிமுக பிரசாந்த் கிஷோரை தங்களது வெற்றிக்காக ஒப்பந்தம் செய்ய உள்ளதாக பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறது. பிரசாந்த் கிஷோர் ஐபேக் டீமை நடத்தி வருகிறார். திமுக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பிரசாந்த் கிஷோரை தான் ஒப்பந்தம் செய்து வெற்றி பெற்றிருந்தது. இதேபோன்று ஜெகன்மோகன் ரெட்டியும் பிரசாந்த் கிஷோரோடு கூட்டணி அமைத்துத்தான் ஆந்திராவில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்திருந்தார். அவர் பிரசாந்த் கிஷோரின் ஆலோசனையின் பேரில்தான் ஆந்திரா முழுக்க நடைபயணம் செய்து அந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருந்தார். இதேபோன்று மோடி அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த போதும் பிரசாந்த் கிஷோரை தான் தனது ஆலோசகராக நியமித்திருந்தார். பிரசாந்த் கிஷோர் பீகாரில் தனி கட்சியை தொடங்கிவிட்டதால் அவர் ஐபேக் டீமை வேறொருவர் கவனித்து வருகிறார். அதே சமயத்தில் நிறுவனர் அவர்தான். திமுகவும் அதிமுகவை எதிர்கொள்வதற்காக showtime என்ற நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. showtime என்ற நிறுவனம் வட இந்தியாவில் மிகப்பெரிய பிரபலமான நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. ஆந்திராவில் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றது. தெலுங்கு தேச கட்சியின் தலைவரான சந்திரபாபு நாயுடு முதலமைச்சரானார். சந்திரபாபு நாயுடு showtime நிறுவனத்தோடு தான் ஒப்பந்தம் செய்ததாக கூறப்படுகிறது. இதேபோன்று மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே அவர்களின் தலைமையிலான சிவசேனா கட்சிக்கும் அவர்தான் மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டார். இப்படி திமுக அதிமுக என்ற பிரதான இரு கட்சிகளும் தங்களது அரசியல் ஆலோசகர்களாக மிகப்பெரிய நிறுவனங்களோடு ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த இரு கட்சிகளையும் எதிர்த்து வெற்றி பெற வேண்டும் என்றால் தாவேகாவிற்கும் அரசியல் ஆலோசகர்கள் தேவை என கூறப்பட்டது. எனவேதான் திருச்சியைச் சேர்ந்த ஜான் ஆரோக்கியசாமியை தங்களது கட்சியின் அரசியல் ஆலோசகராக நியமித்துள்ளார்கள். இவர்தான் விஜய் அவர்களுக்கு தற்பொழுது அனைத்து ஆலோசனைகளையும் வழங்கி வருகிறார். இவர் வெளிநாடுகளிலும் பணிபுரிந்துள்ளதாக கூறப்படுகிறது. வட இந்தியாவிலும் இவர் பணிபுரிந்துள்ளார். குறிப்பாக இதற்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கு அரசியல் ஆலோசகராக செயல்பட்டார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது தேசியவாத காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதற்கு காரணம் இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் என்று கூறப்படுகிறது. அஜித் பவார் தலைமையிலான மற்றும் ஒரு அணியை எதிர்த்து வெற்றி பெறுவதற்கு காரணமே இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்திலும் இவர் பணி செய்துள்ளார். குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தி தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளிலும் தனித்து களமிறங்கியது. அப்பொழுது மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற கோஷத்தோடு தமிழகத்தில் களம் இறங்கினார்கள். இந்த வாசகம் இன்றளவும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய வெற்றி வாசகமாக பார்க்கப்படுகிறது. தமிழகத்திலும் ட்ரெண்டிங்கில் இருந்து வந்தது. தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியால் வெற்றி பெற முடியவில்லை என்றாலும் தமிழகம் முழுவதும் 5% வாக்கு வங்கியை அறுவடை செய்தது. இதற்கு காரணம் ஜான் ஆரோக்கியசாமி தான் என்று கூறப்படுகிறது. எனவே தமிழக வெற்றிக் கழகமும் இவரை ஒப்பந்தம் செய்துள்ளது. வரும் தேர்தலில் இவரது ஆலோசனையின் கீழ்தான் தமிழக வெற்றிக் கழகம் செயல்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக, திமுக என்ற பிரதான இரு கட்சிகளை எதிர்கொள்வதற்கு ஜான் ஆரோக்கியசாமியை துருப்பு சீட்டாக பயன்படுத்த திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. விஜய் அவர்களும் தனது முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளார் என்றும் இதற்கும் ஜான் ஆரோக்கியசாமி தான் முன்வடிவு செய்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய கணிசமான வாக்கு வங்கி உருவாகும் என்றும், குறிப்பாக அதிமுகவை விட தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அதிக வாக்கு வங்கியும் மக்கள் செல்வாக்கும் உள்ளதாகவும், இது தமிழக வெற்றிக் கழகத்தை தமிழகத்தில் இரண்டாவது பெரிய இடத்திற்கு கொண்டு செல்லும் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.